வீட்டுல யாரும் இல்ல, வந்த உடனே போட சொல்றேன்.
ம் சரி சரி, சோறு போடுறதும் போடுற, கொஞ்சம் கறி சோறா போடு தம்பி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சப்பா.
அடடே, நாங்க கறி சாப்பிடுறது இல்லையாப்பா?
என் வீட்டுல பத்தியமா
இல்ல, நாங்க ஜீவகாருண்ய கட்சியில சேர்ந்திருக்கிறோம்.
அடிச்சாங்க, திங்கிறதுக்கு கூட கட்சி வச்சுக்கிட்டீங்கடா. எவ்வா எவ்வா ஜீவகாருண்ய கட்சின்னா என்ன தம்பி அர்த்தம்?
அதாவது உயிர்களை கொலை செய்யக்கூடாது.
நீங்க உயிரை கொல்றதே இல்லையா?
இல்லையே.
ராத்திரில மூட்டை பூச்சி கிடைச்சா என்னப்பா செய்றீங்க?
ஏய், உனக்கு உண்மையிலேயே திமிருதாண்டா.
ஏப்பா கோச்சுக்காத கோச்சுக்காதராப்பா. இதெல்லாம் சொன்னா சோறு போடுறீங்களோ இல்லையா, இது வேற தகராறு. எப்பா ஏதாவது ரெண்டு சோத்தை போட்டு விடுறாப்பா, நான் போறேன். எப்பா எனக்கும் வாய் சும்மா இருக்காது எப்பவும். நமக்கு ஏன் இந்த வம்பு, நமக்கு ஏன் வம்பு? I love you. I love.